Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான், அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸோட ரிசல்ட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் எப்படி செக் பண்ணுறது அப்படின்ட்டு ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான். அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸோட ரிசல்ட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். தாராளமாக வந்து இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதை பாருங்கள், டோட்டலாக வந்து ஒரு 101 பேஜஸ் கொண்ட பிடிஎஃப். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3789 வேக்கன்சிஸ்க்கு இப்போ ஆள் வந்து ஃபில்லப் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது மூலமாக நான் எப்படி வந்து செக் பண்ணுறது ரிசல்ட்ஸை, என்னோடய ரிசல்ட்ஸ் நேம் வந்து இருக்கா, என்னோடய நேம் வந்து இருக்கா அப்படின்றத வந்து எப்படி செக் பண்ணலாம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? அதே மாதிரி செலக்ட் ஆனவங்களும் சரி ஆகாதவங்களும் சரி என்ன பண்ணணும் அப்படின்றதையும் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, இந்த சர்ச் பாக்ஸ் வந்து இருக்கும். இதில் போயிட்டு உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது மாதிரி உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஃபுல்லாக போட்டிங்கன்னா உங்களது இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? இப்போ இதில் பாருங்கள், இதுதான் உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு வச்சுக்கோங்க. நான் இதில் சர்ச் பண்ண உடனே காட்டுது பாருங்கள், இருக்குதா இல்லையா அப்படின்றது. அது மூலமாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் எந்த டிவிஷனுக்கு அப்ளை பண்ணீங்களோ, எந்த ஆஃபீஸுக்கு அப்ளை பண்ணீங்களோ அது மூலமாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏபிபிஎம்மா, பிபிஎம்மா, அப்புறம் உங்களோட கம்யூனிட்டி கேட்டு காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, நீங்கள் எங்கே வந்து நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் நேம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து நீங்கள் 3/9/2024, அதாவது செப்டம்பர் 3ஆம் தேதிக்குள்ளே இங்கே ரைட் சைடில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு நீங்கள் வந்து செலெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? அதாவது உங்களோட டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனை வந்து ஓகே பண்ணிக்கலாம். ஓகேவா? டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா? அந்த வீடியோ லிங்க்கை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, செலக்ட் ஆகாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இது வந்து ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு தான். ஒரு டைம் மட்டும் ரிசல்ட்ஸ் வெளியே ஆக போகிறது வந்து கிடையாது. நிறைய டைம் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? அதாவது போன வருஷம் பார்த்தீங்கன்னா 7 டைம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ரிசல்ட்ஸு. அந்த மாதிரி வந்து இந்த இப்போ இதில் இப்போ செலெக்ஷன் ஆனவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து போவாங்க இல்லையா? டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போயிட்டு ஒரு சில பேர் வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா போகவே மாட்டாங்க. சில பேர் காலேஜ் படிச்சுன்னு இருப்பாங்க, அதனால் வந்து போக மாட்டாங்க. ஓகேவா? அதனால் வந்து நீங்கள் தாராளமாக வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு ஒரு வாட்டியும் ரிசல்ட்ஸ் வரப்போ நம்ம சேனல்லே கண்டிப்பாக வந்து இதே மாதிரி அப்டேட் பண்ணுவேன். வாட்ஸ்அப் குரூப்லேயும் நான் வந்து போடுவேன். அதனால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகேவா? உங்களுக்கு வந்து இன்னொன்றும் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள், எஸ்எம்எஸும் மெயிலும் வந்து உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் மொபைலுக்கு வந்து சென்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றதையும் வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. செலக்ட் ஆனவங்க மெசேஜ் வந்தவங்க எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய பேருக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருந்தோம். வெயிட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து தெரியும். ஓகேவா? எவ்வளோ பேர் இன்னும் ரிசல்ட்ஸ் வரத்துக்குமே வந்து வாய்ப்பு இருக்குது. போன வாட்டி 291 மார்க் கிடைச்சவங்களுக்கும் எடுத்தவங்களுக்கும் வேலை வந்து கிடச்சிருந்தது. ஓகேவா? அதனால் வந்து வெயிட் பண்ணி பாருங்கள். தாராளமாக நான் செகண்ட் லிஸ்ட்டு வரும், வந்தவுடனே அப்டேட் பண்ணுவேன். ஓகேவா? முக்கியமாக நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.